இப்போது வந்து நம்ம ஊருக்கு போயின்னு வரோம். உள்ளே டைம் கரெக்டாக ஏழு மணி ஆகுது ஷார்ப்பாக. நொளம்பூர் சொல்லிட்டு திண்டிவனத்தில் நொளம்பூர் சொல்லிட்டு போயின்னு வரோம். இது வந்து நம்மளோட டே டூ. பார்ப்போம் என்னென்ன நடக்குதுன்னு. ஹலோ கைஸ், இதான் செகண்ட் டே. நாங்களே வந்து செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருந்தோம். எங்கன்னா செஞ்சி போனோம். செஞ்சி போயிட்டு அங்கே அப்படியே தண்ணியில் குளிச்சுட்டு அப்படி இப்படின்னு போயிட்டு மீனை பிடிச்சி அதை பார்த்து இதை பார்த்துன்னு கொஞ்ச நேரம் ஃபன் பண்ணோம். இப்போ அங்கே வந்து திண்டிவனம் கிளம்பி வந்துட்டோம். திண்டிவனம் எங்கள் ஆயா வீடு இருக்குது. இப்போ இங்கே வந்துக்கிறோம். இங்கே வந்துட்டு என்ன பிளான்னா, இன்றைக்கி வந்து எல்லாேருக்கும் சேர்த்து மொத்தமாக பிரியாணி செஞ்சு சாப்பிட்டு அப்புறம் இதோட ரிட்டன் நம்ம வீட்டுக்கு சென்னைக்கு கிளம்பலான்னு இருக்கிறோம். அதை பற்றி இந்த வீடியோ. நேற்று வந்து எதுவுமே பேச முடியல. அந்த ட்ராவல்லையே பஸ்ஸில் ஆட்டோவில் அப்படி ட்ராவல் பண்ணி இருந்ததால் பேச முடியல. காற்று சவுண்டாக இருந்தது சொல்லிட்டு பேச முடியல. அதுக்கோசரம் இந்த வீடியோ. சும்மா ஒரு ரெண்டு நாள் வந்து என்ஜாய் பண்ணலாம். என்னென்ன இருக்குது, நம்ம சென்னையிலே இருக்கிறோம், நம்ம ஊரில் எப்படி இருக்கோம் நம்மளுக்கு தெரியாதுல்ல. நிறையா பேர் நாங்கள் போட்ட ஸ்டேட்டஸ் அதெல்லாம் பார்த்துட்டு நிறையா பேர் மெசேஜ்லாம் பண்ணியிருந்தீங்க, எந்த ஊர் எந்த ஊர். எங்கள் பசங்களே என்ன பண்ணாங்க, எங்கள் ஏரியா பசங்களே வந்து மெசேஜ்லாம் பண்ணியிருந்தாங்க, எங்கே மச்சி எங்கே இருக்குது, நல்லா இருக்குது அந்த போல் இந்த கிளைமேட்டுக்கும் அந்த தண்ணியில் குளிக்கிறதுக்கும் பயங்கரமாக இருந்தது. செம்ம என்ஜாயாக இருக்குது. மறக்காமல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுவும் இல்லாமல் இப்போ தான் எழுந்தேன். எழுந்துட்டு ஃபேஸ்லாம் வாஷ் பண்ணின்னு இந்த துர்கா வந்து அங்கே எழுதினுக்கிறா, என்னென்ன வாங்கணும் கடைக்கு போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
அவ்வளோ பெருசு. என்ன யாரும் தப்பா நினச்சிக்காதீங்க, நான் ரெண்டு நிமிஷம்.
ஆமாம், குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறாரு.
நான் இனிமே தான் குளிக்கணும்.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. ஆ
பாய்.
எதா பேசு.
என்னால பேசு, பேசு.
எதனா பேசு.
பாய்.
பாய். ஆ நான் இப்போ தான் சாப்பிட போகிறோம்.
சாப்பிட்டேன் இப்பதான்.
இப்போ தான் சாப்பிட்டு அவ்வளோதான் வைக்க போகிறோம் பயணத்தை கடைக்கு. பார்ப்போம் சாப்பிட்டு நான் கடைக்கு வந்துட்டோம் ரெண்டு பேரும், நானும் ஐயா சீமாவும்.
வாங்க பார்க்கலாம்.
தேவையான பொருட்கள். நம் பயணம் எங்கே? பஸ் ஸ்டாண்ட்,
தேவையான பொருட்கள்,
பஸ் ஸ்டாண்ட், கடை, வீடு.
தேவையான பொருட்கள்.
இப்போ ஃபஸ்ட்டு கறி கடைக்கு வேறு வந்துக்கிறோம். கறி கடை கறி வாங்க வந்துக்கிறோம். இங்கே பாருங்கள், தோல் உரிச்ச சிக்கனே உட்காந்துக்குது. கையில் வேறு திங்ஸ் இருக்குதா, இது பண்ண முடியுமா? நீ காட்டுமாம்மா உன் திங்ஸை. ரெண்டு பேரும் பிடிச்சாச்சு, போயின்னு வரோம். இப்போது இது வேறு இருட்டாகுது. சூரியன் நம்மளுக்கு பின்னாடி அடிக்கிது போல்.
இப்போ வெளிச்சமாயிடுவான்.
சூரியன் நம்மளுக்கு பின்னாடி அடிக்குது போல். அவ்வளோதான், திங்ஸ்லாம் வாங்கியாச்சு, போயின்னு இருக்கிறோம் மறுபடியும்.
ரொம்ப வெயிட்டாக இருக்கு.
ஆனால் வெயிலாக இருக்குது ஐயா.
இது எல்லாம் எங்கள் வயிற்றுக்குள் போக போகிறது.
வெயிலுக்கு ஒரு பாட்டு ஒன்று விடுங்க ஐயா.
வெயிலே வெயிலே பாட்டு தெரில வெயிலே.
சரி, அப்போ அவ்வளோதான், பிரியாணி செய்ய வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பார்ப்போம் என்னென்ன செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு பிரியாணி செய்யும்போது கிளிப்ஸ்லாம் எடுப்பாங்க.
புதினா அந்த பிரியாணிக்கும் அப்புறம் புதினா துவையலுக்கும்.
புதினா துவையலா?
ம் பச்சை மிளகா துவையலா?
ஆமாம். என்ன பண்ணுற?
தூக்கம் நேரம் படுக்குண்டா.
நெக்கலா எங்களை இது பண்ண சொல்லிட்டு நீ என்ன பண்ணுகிறீங்க? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அங்கே வந்து பிரியாணி செய்கிற வேலை நடந்துன்னு இருக்குது. இவன் இங்கே வாட்சாவாக பார்த்து தூங்கி நிற்கிறான்.
டேய்
நான் வந்து பார்க்குறேன், எதாச்சும் வந்து பார்க்குறேன், தூங்கி நிற்கிறாரு தலை. டேய்,
ஏஞ்சிட்டேன்டா ஏஞ்சிட்டா ஏஞ்சிட்டா போடா வாடா போலாம் வாடா.
பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. என்னென்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். சரி, வந்தோம் லாங்காக வந்துட்டு ஒரு என்ஜாய்மெண்ட் பண்ணிட்டு அப்படியே பிரியாணி சாப்பிட்டு இல்லை என்னென்ன நடக்குது பார்ப்போம்.
என்ன சத்தி பண்ணுற?
நான் சும்மா தான் உட்காந்துருக்கேன்.
தெரில, நாயா பண்ணுங்கிறத பார்த்து பண்ணுறேன்.
அருவமனையிலே எல்லா வேலையும் பார்த்துருவோம்.
பிடுங்கி பிடுங்கி அதே.
பிரிக்க முடியல.
வெங்காயம் அரியுமா, வெள்ளை பூண்டு உரிக்குமா, ரெண்டு அசிஸ்டண்ட்டு.
அதில் வெங்காயமும் வெள்ளை பூண்டு போடுறதுக்கு ரெண்டு அசிஸ்டண்டாடா.
முதலாளி அம்மா வந்துட்டாங்க பாரு. என்னத்துக்கு அது?
சும்மா நம்மளும் இருக்கிறமே வீடியோவில் பார்க்கறதுக்கோசம் ஒரு குண்டா வீடியோவில் அவங்க மூஞ்சி தேடணுமா, அதுக்கோசம் வந்துக்கிறாங்க.
ஒரு இதில் வீடியோவில் வீடியோவில் டான்ஸ் ஆடிருக்கேன், பார்த்துருக்கேன் நீ? ஆ ஆடி இருக்குமே சத்தி கூட போட்டானே.
ஆமாவாயா?
மாயா டான்ஸ் ஒன்று ஆடிக்குமே பார்த்ததில்ல. சமாவ எர்ரா சமாவ அந்த பாட்டில் ஆடிருக்குடா.
அதெல்லாம் கலாய்க்கிறேன்.
ஆ கத்தி எத்து ஓட விடு மாமா நீ இல்லாடி தண்ணி எத்தனை வந்து வைக்கணுமா? அவ்வளோதான். என்னண்ணா கரெக்டா? அவர் மாஸ்டர்ன்றதுனால தான் அவரும் வேலை செய்கிறாரு. இது கறியா?
அடியா என்ன தக்காளி?
இது கறி கரெக்டா?
தோலோட வாங்கின்னு வர வேண்டியதுதானே?
தோல் இல்லாமல் பிரியாணி கறி தான்.
தோல் இல்லாமல்
இங்கே பாருடா சத்தி, கடிக்கிட்டா ஒரு கடி, ஒரு கடி கடிக்கிட்டா
அது எட்டி பார்க்குது பாரு, எட்டி பார்க்குது பாரு அங்கே பின்னாடி.
கடிக்கிட்டாயா ஒரு கடி பச்சையா? யாருமே சாப்பிட்ருக்க மாட்டாங்க, நம்ம தான் ஃபஸ்ட்டு.
ம் யாரும் சாப்பிட மாட்டாங்க.
பச்சையா கச்சையா எல்லாத்தையும் சொல்கிறாங்க பா யாருமே.
சரி நீ சாப்பிடு.
இதான் என்னோட வேலை. ஏய்
அங்கிள் தயிர் இவ்வளோ வச்சா போதுமா பிரியாணி?
தண்ணியில் போட்டா அரியுதா?
ம்
சூப்பராக இருக்குது இடம், பீஸ்ஃபுல்லாக இருக்குது.
ஓகே, இடம் இருந்துச்சுன்னா இப்படியே கூட அந்த செங்கல் வச்சு இப்படியே பண்ணிடலாம்.
ஆ அது நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும்.
த்ரீ
மேலே தம் போடலாம், தம் போட்டால் சூப்பராக இருக்கும்.
இங்கே வச்சு கூட பண்ணிடலாம்.
தம் பிரியாணினா என்னதுன்னா தம் பிரியாணி.
ஃபோர்.
அந்த வரவையே எடுத்து அது மேலே போ. ஏன்டா இப்படி பண்ணுற? நம்ம வீட்டில் எத்தனை போடுவோம்?
நம்ம வீட்டில் மூணு தான், மூணு நாலு. கறி கழுவுற வேலை தான்.
அவ்வளோதான். இப்போ எல்லாமே இது பண்ணியாச்சு. கறி மட்டும் கழுவணும். அவ்வளோதான். இப்போ இருக்கிற இடத்த க்ளீன் பண்ண போகிறோம். இங்கே தான் உக்காரணும். அதனால் எங்கள் மாமா வேலையை முடிச்சுட்டு வந்துட்டாப்புல. பிரியாணி சவுண்டு கேட்குதா? பிரியாணி போட்டார் அது போல்.
மட்டும் செய்யாதீங்க, அது போதும். ஒரு வாட்டி ஆண்டி.
பிறந்த நாள் செஞ்சு குழஞ்சிச்சு.
இந்த பேர்
மாமா வந்து அடுப்பு கோசம் விறகுலாம் சேமிச்சுன்னுக்கிறாப்புல.
தண்ணி பிடிச்சி ஊற்று.
ஆமாம்மா, உன் ஃபோன் எங்க மாமா?
ஊர்
நான் வீடியோ
பண்ணிட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு போயிடணும் நம்மளே.
கல் எடுக்க போகிறோம், வாங்க போகலாம்.
ஏதோ நம்மளால் முடிஞ்ச ஒரு கல்.
ஆயா வாங்கி வராங்க, இருந்து இருந்து
ஏய் ஆயா வாங்கி வந்துடுறேன். இரும்பு
ஏ அந்த ஆயா அந்த இரும்பு வாங்கினாராங்கண்ணா, கல் வேணாம்.
அடுப்பா
ஆமாம்.
ஆமாம்,
இரும்பு
ஆ
விறகு மட்டும் வச்சு
ஏன்பா பிளான் மாறிடுச்சு பட்டால்னு. பாட்டு வந்து தீ பிடிக்குதா?
நெருப்பா ஏறிது.
இதோ பாத்தியா, எப்படி பாரியா
மொட்டை மாடியில போய் பாரு.
சிக்கன் பவுடரு
சத்தி டான் டடட டான் டடட டடட டான் டடட.
மொட்டை மாடி பக்கம் போய்
அப்படியே கட்ட
நான் ஆயா கலாய்ச்சினே இருக்கு சதீஷ்.
ம்
சும்மா நேரு ஸ்டேடியம் போயிட்டு வந்து சொல்லணும் இருக்கேன். இது
ஆ நேரு ஸ்டேடியம் சொல்கிறேன், அது வேறல. சரி சரி.
மாமா நீ ஜாலியாக அடிக்கா ஒரு வீடியோ பேசுவோம்.
என்ன எங்க
இன்னும் ரெண்டு கல் எத்தனை விட்டானா?
என்ன
ம்
இன்னும் ரெண்டு கல் இந்த சைடு. ஏன்னா ரொம்ப காற்றடிக்குது, இப்படி அடிக்குது காற்று.
தாளிக்கிறேண்ணா? ஆ
எத்தனை
அங்கே இருக்குமே என்ன வாங்கி வந்துருங்க.
வாங்கி வந்துட்டியா?
நான் ஆரம்பிச்சாச்சு.
ம் வாங்கி வந்துருமே அண்ணன்.
ஆ பேசுகிறேன்.
சரி சரி. நான் அவன் கேட்டேன் என்ன எங்கன்னு போய் கேட்குறேன் அங்கே.
தக்காளி அரிஞ்சாச்சு, வெங்காயத்தை அரிஞ்சாச்சு, ஃபஸ்ட்லேருந்தா தக்காளி அரிஞ்சாச்சு, வெங்காயத்தை அரிஞ்சாச்சு, கொத்தமல்லி அப்புறம் புதினா வந்து இது பண்ணியாச்சு.
இந்த வாங்கி வந்துருங்க. என்ன நம்ம தான் எடுத்துன்னு போகிறோம்.
இவர் வந்து சும்மா வீடியோ கோசம் பேசுவார். அவர் அதை வந்து அவ்வளோதான். ஆரம்பிச்சிட்டோம், நம்ம எல்லாத்தையும் ஆரம்பிச்சிட்டோம். பயங்கரமாக செய்கிறோம், சாப்பிட்றோம்.
கத்தி நான் தான் எடுத்துன்னு போகிறேன். இதோ பாருங்க, கத்தி எடுத்துன்னு போகிறேன்.
அதேமாரி இந்தமாரி வேறமா காரமாக்கிமா தக்காளி சோறு இல்லை, பிரியாணி இது.
ஆமாம்.
ஒரு மாதிரி
வாங்க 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 வா.
கடுகு வேணும் அதுக்கா?
ஆஹா ஆஹா.
ஏ காற்றுல ஏதோ உயிரா.
உயர் உயர் அந்த விரவு எட்டணும்ல, அந்த இது இல்லை.
ஃபஸ்ட்டு பிரியாணி செய்யறதுக்கு டபரா வச்சு எண்ணெய் ஊற்றிக்கிட்டோம்.
கடுகு எடுத்துன்னு வந்துருப்பேன் பிரியாணிக்கு.
அப்புறம் வந்து பட்டை சோம்பு போட்டுட்டு வெங்காயம் போடணும்.
அதான் கடுகு
எஸ் எஸ். கசகசா கசகசா போட்டுக்கலாம்.
இப்போ வந்து கசகசா போடுறாங்க.
அத்ததுண்ணா அத்தது
அப்புறம் வந்து பட்டை சோம்பு,
சோம்புலாம் போடக்கூடாது. எதுவும் கையில் வச்சுருந்தீங்க எதுக்காக?
பட்டை பட்டை லவங்கம், அப்புறம் வந்து
கையில் வச்சுருந்த தட்டா
ம்
பச்சடி மூணு தட்டுங்க.
இப்போலாம் பட்டை லவங்கம் வச்சுருந்தாடா.
பச்சடிக்கு மூணு தட்டை தான்.
இது ஒரு இது ஆயா நூறு ஆயா கொஞ்சம் போட்டு லைட்டாக ஒரு பெரட்டு பெரட்டினா பட்டில் அவங்க பெரட்டிக்கும். அப்புறம் இது என் ஃபோனில் ஒரு வீடியோ.
வீடு பெருசாக
காட்டுங்க, நான் கலர்றேன்.
ஓனர் சேனல் ஓனர் அவங்க கரண்டி கேட்டால் கொடுக்கணும், எல்லாம் கோச்சிப்பாங்க.
மஞ்சள் தூள்.
இது எல்லாத்தையும் அதுக்கு முன்னாடி போட்டு சாப்பிடலாமா?
என்ன கொதிக்குதா மாமா? நல்லா தான்.
என் ஃபோன் எங்கடா?
இப்போ வந்து இவங்க வந்து கேசரி பவுடர் வாங்க போ போகிறாங்க.
எப்பயுமே நான் நினச்சேன் இன்னைக்கு தான் எல்லாமே வேறு எழுதி வேறு தந்தாலா, சரி எல்லாமே கன்ஃபார்மாக எழுதிட்டு இருப்பா, திரும்பி அனுப்ப மாட்டான்னு நினச்சோம்.
இது எனக்கு சொல்லலைப்பா.
பார்த்தா கேசரி பவுடருக்கு அனுப்புகிறாங்க. என்ன பண்ணுறது? சரி போயிட்டு வாங்க நாங்கள்.
அதே ஓரா சீன் போடாதீங்க, ஓடுங்க ஓடுங்க.
அது வரைக்கும் துர்கா என்ன உங்களுக்கு வீடியோவில்
பாய் பாய்
பாய், பார்த்து பத்திரம்.
பாய். பார்த்து எல்லாம் பத்திரமா
இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறாரு. தக்காளி கொட்டுறாங்க. தக்காளி கொட்டிட்டாங்களா?
தண்ணி ஊற்றணும்.
எட்டரை கிளாஸுக்கு அரிசி போட்டுக்கிறோம்.
ம்
ஒரு கிளாஸுக்கு ஒன்றரை ஊற்றுனாலும் கணக்கு பண்ணிப்பாரு.
ம் அதான் கை கறி கழுவினுக்கிறாங்க இவங்க.
என் கையில் சொல்ல
ஆமாம், பன்னெண்டு கிளாஸ் பதிமூணாக ஊற்றிக்கோ. அதுதான். வெங்காயம் தக்காளி எல்லாமே போட்டு வதக்கியாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே வதக்கியாச்சு. தண்ணியும் அதுக்கேற்ற அளவு ஊற்றியாச்சு. கொதிச்சு நிற்கிறாப்புல நாயுடு. சிக்கன் இப்போ கழுவி அவனை உள்ளே போட்டு அரிசி ஊறி நிற்குது, அதை எடுத்து போடணும். டைம் வேறு ஆகினே இருக்குது, பசி வேறு எடுத்துனே இருக்குது. பார்ப்போம்.
ரொம்ப பசி எடுக்குது, என்னால் முடியல. காலையிலேருந்து சாப்பிடாம இருக்கிறேன். பிரியாணி எனக்கு ஒரு புடி.
ஒரு பொடி போதுமாய்யா?
சூப்பர்யா. இந்த காமெடியெலாம் நீங்கள் ரெஸ்பெக்ட் பண்ணுங்கள், கை தட்டுங்க. வீட்டில் எங்கேருந்து வீடியோ பார்த்தாலும் இந்த காமெடி கை தட்டுங்க.
மொகா கதை, மொகா கதை. இவர் வந்து ஒரு மொகா கதை.
பரவாயில்ல, நன்றி.
வணக்கம்.
இல்லைடா ஒன்றும் இல்லையே, இன்னும் ரெண்டு நாள் ஆகும். கையில் ஒன்றுமே இல்லையா? ஏன்
வயிற்று ஏதாவது தூக்கிட்டு கேளு.
அப்படியா? கை கொஞ்சம் மாரி இருக்குன்னா கரெக்டாக அந்த இது இருக்குல்ல, புதூரில் புத்தூர் கட்டு, புத்தூர் கட்டில் போய் ஒரு போட்டு விடுவார் கட்டு.
ஆ துர்கா, துர்கா வந்து இங்கே என்ன செஞ்சுனுக்கிறா? நான் பேசுகிறேன்
என்னெல்லாம் தைச்சிச்சிங்க இங்கெல்லாம் கண்ணில்.
என்ன தெரிகிறது தான். இங்கே வந்து துர்கா வந்து பச்சை மிளகா சட்னி செஞ்சுன்னுக்குறோம் பிரியாணி கோசம். ஐடியாட்டில் போயிட்டே இருந்தேன். சரி வாங்க வெளில போய் பார்ப்போம். நாயா மணி
ஃபைவ் கேட்சதுக்கு பிரியாணி செஞ்சுன்னுக்குறோம், வேறு எதுவும் இல்லை.
அப்படி நீ போய் சொல்லுவேன்னு தெரியும்.
டேய் போடா நீ, அப்புறம் நம்ப மா
இதுதான் தண்ணி கம்மியாயிடுச்சு அடி.
ம்
இதுதான் தண்ணி கம்மியாயிடுச்சு. இன்னும் ரெண்டு கிளாஸ் எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கலாம். ஏன்னா அரிசியை தான் நம்ம ஊற்றுறது.
மேலே டம் போட்டலாம்.
என்னண்ணா
அடிச்சா
தம் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு.
மணி தம் பிரியாணி.
சதீஷ் தம் பிரியாணி இது
சத்தி இல்லை, மணி மணி தம் பிரியாணி.
மணி.
அப்புறம் மணி தம் பிரியாணியில் ப்ரொமோஷனு. நீ சொல்லுவதெல்லாம் உண்மையில வந்து அக்கான்னு சொல்லுவாங்களே.
ஐயோ எப்பா வேணாம்டா சாமி. சீ, கேவல பொறுத்ததுக்கு வெளில இருந்து யாரும் வருவா.
ஆகுது. அங்கே அவள் தான் பிரியாணி வந்து டம் போட்டாச்சு. இங்கே முட்டை உடிச்சாச்சு, பச்சடி செஞ்சாச்சு. இப்போது மிளகா சட்னி செய்கிறோம்.
சரி சரி.
வா துர்கா.
டேய் என்னடா
ம்
இலை எந்த இலை சூஸ் பண்ணிலாம் பார்த்துக்கோங்க கரெக்டாக. இதோ மேலே ஏறி அத்தலாம் இந்த இலை. அவ்வளோதான். ஒத்தக்கால் செவுரு பார்த்து நடக்கணும். வெயில் டைமு
அவ்வளோதான், எல்லாமே முடிஞ்சிச்சு. பிரியாணியும் செஞ்சாச்சு.
எல்லாமே முடிஞ்சிச்சு. ஒத்தக்கால் செவுரு எனக்கு கால் ஆடுது. இந்த பாருங்க கால் எப்படி உதறுது. ஏன்னா இது ஒத்தக்கால் செவுரு.
எது யாருக்கு போகிற?
அறுத்துலாமா? இதோ இந்த இலை அறக்க போகிறோம்.
ஆ
பார்த்துக்கிங்களா?
அந்த எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. கடைசி வேலையாக எங்கள் மாமா என்ன பண்ணுறான்னு கொஞ்சம் பாருங்கள். மாமா பீஸ் போட்டுங்கிறாப்புல.
இலை இலை பீஸ் பண்ணிடுறோம். கேசரி போடுற ரொம்ப போட்டோமோ.
இல்லை இல்லை, மேலே மட்டும் தான் இருக்கும்.
மேலே மட்டும்.
ரெடி பண்ணிட்டேன். ஒரு வழியாக பிரியாணி ரெடி பண்ணிட்டேன்.
ஏய் ஓடுறா வாய் ஜோக்கு.
பார்த்துக்கோங்க. இப்படிலாம் சொல்கிறாங்க செஞ்சு கொடுத்தா.
அவ்வளோதான், நம்ம சாப்பிட்லாம்.
ஆயா வா ஆயா.
இதோ பாரியா கறி பீஸு இருபத்தஞ்சி ரூபாய்க்கு போடுறோம்.
கொஞ்சமாக போட்டுப்பா. ரொம்ப சாப்பிடாயா,
காட்டுங்க, நான் போடுறேன். யார் யாருக்கு போடணும்?
போதும் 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 போதும்.
சாப்பிடலாமா? டேஸ்ட்டு பார்க்கலாமா? சத்தி டேஸ்ட்டு பார்க்கலாம் பாரு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு
பாரியா
எல்லாம் பேசுங்க பீஸு கீஸு.
நானே என்னன்னு கேக்குறேன்.
இதோ வரேன்.
நான் தான் கொட்டுறதுக்கு எல்லாருக்கும் கொட்டுறதுக்கு நிக்கிறேனே.
சரி, இந்த இந்த
நீங்க போட்டு தர்றீங்க, நான் எல்லாருக்கும் கொட்டுறதுக்கு தான் நிக்கிறேன்.
செமையாக இருக்கு, சூப்பர். கிட்ட வா, கிட்ட க்ளோஸ் அப்போ க்ளோஸ் அப்போ. இதோ பாருங்க, ஃபஸ்ட்டு புதினா சட்னி எடுத்துக்கணும். இதோ பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே காட்டு, இங்கே வச்சுக்கணும். தயிர் பச்சடி இதோ பாருங்க, வெங்காயத்தை இப்படி வச்சுக்கணும். கறி பாருங்க,
முட்டை
கறி இதோ பாருங்க, கறி இது மேலே இப்படி வச்சுக்கணும்.
ஃபோன் கொடு. அது சாப்பிட்டு வாங்கிக்கிட்டோம்.
இதோ பாருங்க, முட்டை இப்படி வைக்கணும். இவங்களை இப்படி வச்சுட்டு இதோ பாருங்க, இப்படி சாப்பாடு எடுத்து இப்படி மேலே லாக் பண்ணணும்.
சாப்பிட்டு வாங்கிக்கிட்டோம்.
இப்படி மொத்தமாக எடுத்து கொஞ்சம் சூடாக இருக்குது, இப்படி ஊதிட்டு
அந்த ஆயா ஆக்ஷன் பண்ணுது, அந்த ஆயா அந்த பாட்டி ஆக்ஷன் பண்ணுமா? ஏ, அந்த பொண்ணுக்கு ரவுண்ட் அடிக்க நான் ரொம்ப சாப்பிடாது.
யாரு போடுறீங்க?
சக்தி,
போட்டுருக்கோம்.
ம் ம்
வாடா வாடா,
சாப்பிடாதுன்னா நீ வந்து சாப்பிடு.
ஏய், உப்புலாம் கரெக்டாக இருக்குடா.
நான் எச்சல நான் சாப்பிட.
சூப்பராகுது.
நீங்க தான் சொன்னீங்க அரை கிலோ ஒன்றரை கிலோ.
அதான் எதிர்பார்த்தேன் நான், எதிர்பார்த்தேன் அப்படிதான்.
ஜெனி சாப்பிடு, சாப்பாடு ஜெனி. ஐயோ, வந்து சாப்பாடு போ. ரொம்ப கம்மி பண்ணுப்பா.
ம்
அவன் பொண்ணு வச்சு சாப்பாடு சாப்பிடலையா?
எப்படியோ வந்த வேலை இதுதான் நம்மளுக்கு வந்த வேலையே.
கொஞ்சம் ஆமாம், அப்புறம் சாப்பிடலாம் கூட உங்கள் கருப்பெல்லாம் இருக்குது.
சாப்பிடலாம் கூடாது, உதவ வாங்குறாரு.
இந்தமாரி அரிசி கழுத்துவோம். வீடியோ வந்து எத்தனையும் சாப்பிட முடியாது, சாப்பிட்டு பேசுகிறேன் வந்து நான் பார்ப்போம் கொடூரமாக. அதோட அவள் தான் நாங்களும் சாப்பிட்டு பஸ் ஏறிட்டோம். துர்கா வேறு என்னன்னு தெரில, அமைதியாக வந்து நிற்கிறா பஸ்ஸில். சரி, உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன், என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நீங்களும் எங்கள் கூட சேர்ந்து. அவள் தான் தாம்பரமும் வந்து சேர்ந்துட்டோம் நாங்கள். தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனும் வந்துட்டோமா. அவள் தான் அதோட வீட்டுக்கு போயிட்டோம்.